ஸ்ரீ குருபியோ நமஹ. பிரஹ்ம யக்ஞம் இன்னைக்கு கேத்தால ஒரு அன்பர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் இந்த பிரம்ம யக்ஞத்தை பற்றி சந்தேக நிவர்த்திக்காக சந்தேகம் கேட்டார். மாமா, இந்த பிரம்ம யக்ஞத்தில் வந்து தேவரிஷி பித்ரு தர்ப்பணம் வருது இல்லையா, அப்போ வந்து நெத்தி கிட்டுக்கலாமா கூடாதான்னு எனக்கு டவுட்டு வந்துருத்துனார். ஏன் உங்களுக்கு டவுட்டு திடீர்னு வந்ததுன்னு? இல்லை, அதை தர்ப்பணங்கிற வார்த்தை இருக்கே அப்படின்னார். இத்தனால எப்படி பண்ணிட்டுருக்கேன்னு அடுத்த கேள்வி நான் அவரை கேட்டேன். நெத்திக்கிட்டுன்னு தான் பண்ணியிருக்கேன்னார். அதுதான் சரி அப்படின்னேன். தர்ப்பணம் என்ற சொல் வந்து திருப்திப்படுத்துவது அப்படின்னா திருப்தி தருகிற செயலாக எடுத்துக்கலாம். சில பேர் தர்ப்பணம்னாலே அதை வந்து ஒரு அச்சானியமாக கருதுகிற இது இருக்குது. அப்படி அல்ல. சரி, இந்த கேள்விக்கு திருப்பி வரேன். பிரஹ்ம யக்ஞம் பண்ணும்போது அவரவர்கள் குலாச்சாரத்தின்படி நெற்றியில் விபூதியோ கோபியோ நாமமும் இட்டுக்கணும். விபூதி இட்டுக்கிற பழக்கம் இருக்கவா கோபிக்கு தாவக்கூடாது. இதை ரொம்ப தெளிவாக எடுத்துப்போம். பிரம்ம யக்ஞ நேரத்தில் தேவ ரிஷி பித்ரு தர்ப்பணம் பண்ணும்போது நெத்தியில் வந்து நாம் வந்து சூரிய நெத்தியாக இல்லாமல் நெத்தியில் இட்டுன்னு தான் பண்ணணும். இந்த நேரத்தில் இன்னொன்று கவனிக்கலாம். இன்னொரு சந்தேகம் எல்லாருக்கும் பரவலாக வரும். என்ன தெரியுமா? அப்பா அம்மா இருக்கிறவா இந்த பிரம்ம வரக்கூடிய தேவரிஷி பித்ரு தர்ப்பணத்தில் பித்ரு தர்ப்பணம் பண்ணலாமா அல்லது தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தர்ப்பணம் பண்ணிட்டு நிறுத்தணுமான்னு சொல்லிட்டு பித்ருக்களுக்கு கூட ஜீவ பித்ருக்குன்னு பண்ணணும். ஜீவ பித்ருக்குன்னு யார் சொல்லுவான்னா அப்பா அம்மா இருக்கிறவாள் சொல்லுவாள். இங்கே வரக்கூடிய பித்ருக்கள் வந்து திவ்ய பித்ருக்கள் எங்கே பிரம்ம யக்ஞத்தில். அதனால் அப்பா அம்மா இருக்கிறவா கூட பிரம்ம யக்ஞத்தில் வரக்கூடிய தேவ ரிஷி பித்ரு தர்ப்பணத்தில் பித்ரு தர்ப்பணத்தில் சேர்த்து தான் பண்ணணும். இந்த விஷய இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் ஒரே ஒரு நிமிஷம் கவனிப்போம். என்ன தெரியுமா? இந்த பிரம்ம யக்ஞத்தினுடைய பிராதானியம் இது ஒரு நித்திய கர்மா அல்லவா? இதோட முக்கியத்துவத்தை பற்றி பெரியவாள்லாம் நிறைய வழிகாட்டியிருக்கா. நம்ம புரிஞ்சுக்க இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம பிறக்கும் போதே நமக்கு கடனாளியாக தான் பிறக்கிறோம். ஆமாம், பிறக்கும் போதே நமக்கு வந்து கடன் வந்து சேர்ந்துடுறதான். யாருக்கு கடன் பட்டிருக்கோம்? மூணு பேருக்கு. யாராருக்கு? பிரம்மா முதலிய தேவர்களுக்கு. தமது தபோசக்தினால நமக்கு வந்து வேதங்களை வந்து அழிய ரிஷிகளுக்கு. மூன்றாவது வசு ருத்ர ஆதித்ய இன்னும் பல திவ்ய பித்ருக்களுக்கு நாம் கடன் பட்டிருக்கோம். அந்த மூணு பேருக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பித்ருக்களுக்கும் கடனை நம்ம அடைக்கணும் இல்லையா? அந்த கடனை வந்து ஈஸியாக சுலபமாக அடைக்கிற ஒரு வழிதான் இந்த பிரம்ம யக்ஞத்தில் வரக்கூடிய தேவ ரிஷி பித்ரு தர்ப்பணம். தினசரி இந்த தேவ ரிஷி பித்ரு தர்ப்பணம் பண்ணுவதன் மூலமாக நமக்கு கடன் அடையிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் இருக்கட்டும். ரெண்டாவது, அவன் மாணவனாக இருந்தால் அவனுக்கு வந்து படிப்பில் முன்னேற்றம் கிடைப்பது உறுதி.
கிரகஸ்தா மற்றவாளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம், மன நிம்மதி, நியாயமாக தார்மீகமாக நினைக்கூட அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேறும் ஒரு சூழ்நிலை எல்லாமே உருவாகும். இந்த பிரம்ம யக்ஞத்தை வந்து தினசரி நம்ம வந்து அனுஷ்டானம் பண்ணுவதன் மூலமாக நண்பர்களே, இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த பிரம்ம யக்ஞம் பண்ணுவது வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒன்றும் தேவையில்லை உபகரணங்கள். கொஞ்சம் பஞ்சபாத்திரத்தில் ஜலம் இருந்தால் போதும், பிரம்ம யக்ஞத்தை பண்ணி முடிச்சிடலாம். இதில் வரக்கூடிய வேத மந்திரங்களும் கம்மி தான், பிரயோகமும் ஈஸி தான். பிரம்ம யக்ஞம் எல்லா வேத சாக்கிக்கும் பொது தான். யஜுர்வேதமோ சாமவேதமோ ருக்வேதமோ எல்லா வேதக்காராளுக்கும் பிரம்ம யக்ஞம் பொது. ஆனால் பிரயோகம் மாறும். பிரம்ம யக்ஞம் எல்லா வேத சாக்கிகளும் உண்டு, பண்ணித்தான் ஆகணும். ஆனால் அவ சாக்கிக்கு தகுந்த மாதிரி பிரயோகம் மாறும். ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பிரயோகம் வந்து கற்றுக்கொள்வது ரொம்ப சுலபம். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேதமாதாவை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.